அடுத்தபடியாக பொன்னாடை போற்றப்படுகிறது. அபுபக்கர் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் ஷேக் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக அபுபக்கர் ஹசரத் அவர்கள் எம்ஜி அகமது ஹுசைன் அன்வாரி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக அகமது ஹுசைன் அன்வாரி ஹசரத் அவர்கள் அபுபக்கர் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக அபுபக்கர் சித்திக் உஸ்மானி அபுபக்கர் சித்திக் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காக அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூப தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الرحمن علم القرآن. அல்லாஹுடைய கிருபையினால் நம்முடைய பொதுமனபள்ளி மஹல்லாவை சேர்ந்த முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெய்லானி கதசல்லாஹ் சிரல் அசூஸ் அவர்களுடைய ஞாபக சின்னமாக இருக்கக்கூடிய நம்முடைய தைக்கா அதில் வைத்து நடைபெறக்கூடியதான் ஒரு மதரசா. அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். காமில் ஆலிம் அவர்கள் அழகான முறையிலே மதரசாவை நடத்தி வருகின்றார்கள். நம்ம மஹல்லாவுக்கு ஒரு பெருமையாக இருக்கின்றது. அதுலேயும் குறிப்பாக மனனம் செய்துவிட்டு ஹாஃபிலாகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். கண்ணியமிக்கவர்களே, தாய்மார்களே, நம்மளுடைய ஊரில் சொல்லப்போனால் இப்பொழுது அதிகமான மதரசாக்கள் உருவாகிவிட்டது. ஆனால் ஒழுக்கம் இருக்கின்றதா, கண்ணியம் இருக்கின்றதா என்றால் இல்லை. குறை சொல்வதற்காக இல்லை. கற்றால் கற்றன்படி அமல் செய்ய வேண்டும். அதில் பேணுதலாக இருக்க வேண்டும், ஓத வேண்டும். ஓதல் என்பது, கிராத் என்பது ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். வெறுமனே ஓதணும், முடித்து விட்டோம், பட்டம் வாங்கிவிட்டோம், அப்படியே குர்ஆனை மேலே தூக்கி வைப்பதல்ல. குர்ஆன் என்பது எந்த நேரம் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டில் ஷைத்தான் விரண்டு ஓடுகின்றான்.
எந்த வீட்டிலே குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிலே மலக்குமார்கள் வருகின்றார்கள், ரஹமத் இறங்குகின்றது, அல்லாஹுடைய பரக்கத் இறங்குகின்றது. அப்படி ஒரு பரக்கத்தையும் ரஹமத்தையும் பெறக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். இன்று பார்க்கின்றோம், பிள்ளைகள் நிறைய ஓதுகின்றார்கள். ஆனால் அந்த ஓதக்கூடிய பிள்ளையிடத்தில் ஒழுக்கம் இருக்கின்றதா, கண்ணியம் இருக்கின்றதா என்றால் இல்லை. இன்று முன்னால் சொல்ல போனால் நம்முடைய ஊரிலே ஸ்கூலே கிடையாது. விரல் எட்டும் என்ன அளவுக்கு தான் ஒன்று ரெண்டு ஸ்கூல் தான் இருக்கும். இப்போ ஸ்கூல்கள் பெருத்து விட்டது, கல்வி ஞானங்கள் பெருத்து விட்டது. அதிகமான முறை பிள்ளைங்கள் பட்ட வருகின்றார்கள், அதிகமாக படிக்கின்றார்கள். ஆனால் அந்த பிள்ளைகளிடத்துல ஒழுக்கம் இருக்கின்றதா, கண்ணியம் இருக்கின்றதா என்றால் இல்லவே இல்லை. எந்த நேரமும் செல்போன், ரோட்டில் பிள்ளைகள் போகின்றார்கள், குமரி பிள்ளைகள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகின்றார்கள், பேசிக்கொண்டே போகின்றார்கள். முன்னாலே வண்டி வருகிறதா, பின்னால் என்ன வருகின்றது என்பது தெரியவில்லை. ஆரன் அடித்தால் கூட ஆரனுக்கு பதில் கொடுப்பதற்கு திரும்பி பார்ப்பது கிடையாது. அந்த அளவுக்கு செல்போனிலேயே மூழ்கி விட்டார்கள், பேசிக்கொண்டே போகின்றார்கள், பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். என்ன தான் பேசுவார்கள், எங்கே தான் பேசுவார்கள், எப்படி தான் பேசுவார்கள் தெரியவில்லை. கண்ணியமிக்கவர்களே, குர்ஆனை கற்கின்றோம், குர்ஆனைப்படி அமல் செய்ய வேண்டும். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதுகின்றோமோ அவர்களுக்கு அல்லாஹ் ரஹமத்து செய்கின்றான். எனவே அழகான நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு நானும் ஹசரத் அவர்கள் சிறப்பு உடையாளர்களாக வந்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு தான் வந்தேன், ஹசரத் கூப்பிட்டார்கள், ஆனால் என்னை பேச சொல்லிவிட்டார்கள். எனவே கண்ணியமிக்கவர்களே, தாய்மார்களே, உண்மையிலேயே பாக்கியம் பெற்றவர்கள். மதரசா என்பது எங்கெல்லாம் மதரசா இருக்கின்றதோ, எங்கெல்லாம் குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுகின்றதோ மலக்குமார்கள் வருகின்றார்கள். அங்கே அல்லாஹ்வோட ரஹமத் இறங்கிக் கொண்டே இருக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட ரஹமத்தையும் பெறக்கூடிய மலக்குமார்கள் வரக்கூடிய ரஹமத்தை பெற வேண்டும். அதை வீட்டிலையும் நாம் அதிகமாக ஓத வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை பெறுவதற்கு தான் இது போன்ற மதரசாக்கள் பிள்ளைகளையும் அதன்படி கற்றபடி அமல் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.